நண்பர்களுக்கு வணக்கம். என்னடா புது சட்டை போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஊருக்கு கிளம்பிட்டேங்க. கிட்டத்தட்ட 3-4 மாதம் ஆச்சு ஆட்டு கடைக்கு வந்து. இப்போ ஊருக்கு போகிறேன். அதாவது ரொம்ப பேர் கமெண்டில் வந்து உங்கள் ஊர் என்ன, எந்த ஊர் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோ கடைசியில் தெரியும். இப்போ எங்கள் அப்பாட்ட ஒரு 4 நாளைக்கு லீவ் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு இப்போ ஊருக்கு போக போகிறேன். அப்பா ஊருக்கு போகிறேன்.
போயிட்டு வா.
ஏ காசு தாங்க, பயண காசு. காசு என்ன அதுக்குள்ளே இருக்குது? ட்ரெஸ் எடுக்க
இது ட்ரெஸ் எடுத்துக்க.
ட்ரெஸ் எடுக்க 1000 ரூபா.
இது ஆளுக்கு தீவனம் வாங்கிக்க, இங்கே உள்ள ஆளுகளுக்கு.
சரி, அது பஸ்ஸுக்கா?
இது வந்து பஸ்ஸுக்கு.
ம்.
இது நீ சாப்பிட்றதுக்கு.
சாப்பிட என்ன நிறைய இருக்குது சாப்பிட.
இது சாப்பிட்டுக்க 100 ரூபாய்க்கு. இது நாங்கள் போனால் அந்த லோக்கல் பஸ்ஸுக்கு 15 10.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரி சரி.
எல்லாத்துக்கும் சேர்த்து
கரெக்டாக வச்சுருக்கேன் எல்லாத்துக்கும். ஓகே, ஒரு 1000 ரூபா 1500 ரூபா இருக்குது, போதும்.
இப்போதைக்கு எடுத்துக்க, அப்புறம் நம்ம ஊருக்கு போயெல்லாம் எடுத்துக்கிறோம் வேறு ட்ரெஸ்ஸுக்கு.
சரி சரி.
பார்த்துக்கிட்டே சொணங்காமல் ஓடியா.
ம்.
மழை அப்படி பேஞ்சிக்கிருக்கு. அவன்கிட்ட போய் 2 மணி நேரம்.
கருப்பு இங்கே வா, இங்கே வா வா வா.
போயிட்டு
ஊருக்கு போயிட்டு வரேன். ஆ இங்கே வாரு, ஊருக்கு போயிட்டு வரேன். ஆட்டில் கட்டியமாக இருக்கணும், பார்த்துக்கணும் சரியா? என்ன உள்ளே வர்ற வரையில இல்லைன்னா போயிட்டு வரேன். ஓகே. சரி, பஸ்ஸு என்ன எப்போ பஸ்ஸு இப்போ எந்த பஸ்ஸும் இல்லையோ?
அது இல்லை, பஸ்ஸை பார்க்கறனா வேலையில் அப்படியே 7:30க்கு போயிருந்தா போயிருக்கலாம்.
சரி, அப்படியே லிஃப்ட்டு கேட்டு தான் போகணும் இருக்கு. மெயினுக்கு போயிட்டோன்னா அங்கிட்டு பஸ்ஸில் போய்க்கலாம்.
மறிச்சு அங்கிட்டு ஓடிடும்.
சரி சரி.
போய் அங்கே மொதல் கட்டமால சாப்பிட்டு அப்புறம் பஸ் ஏறு.
பேக் பண்ணியாச்சு. இந்த ஊரை பொறுத்தவரை என்னென்னா ஒரு நாளைக்கு 3 பஸ் தான் வரும். அதாவது பைக்கு கீக்கு வந்துச்சுன்னா ஏதாவது போக வேண்டியதான். இங்கிட்டு ஃபுல்லாக கம்மாயி, அப்படியே அங்கிட்டு ரோடு, இங்கிட்டு நம்ம ஆடு, அங்கே கிடக்கு ஆடு. யாராவது பைக்கு வந்துச்சுன்னா லிஃப்ட்டு கேட்டு அப்படியே மெயினுக்கு போயிட்டோம்னா அங்கே ராமேஸ்வரம் பஸ் வரும். ராமேஸ்வரம் பஸ் வரும், அப்படியே பிடிச்சி போயிடலாம். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊருக்கு போக. எதுக்கு ஊருக்கு போகிறேன்னு கடைசியில் சொல்கிறேன். ஒரு வண்டி வருது, அதை மறைக்க வேண்டியதான்.
திருவாப்படி திருவாப்படியில் இருக்குது.
என்ன
ஊருக்கு போகிறேன்.
ஊருக்கு போறியா?
ஆடு வாங்க.
நீ எந்த ஊர்?
ஆ, ராமநாதம்.
ராமநாதபுரம் எந்த ஊர்?
ராம்நாட்டில் தேவிப்பட்டினம் தெரியுமா?
தேவனா தெரியும் சொல்லு.
ஆ, அதுக்குள்ளே போகணும்.
தேவனை தாண்டி உள்ள போகணுமா?
ஆமாம் ஆமாம்,
தேவனை தாண்டி அது என்ன ஊர்?
அங்கிட்டு இருந்து ஒரு 10 கிலோமீட்ரு.
எல்லாம் இருக்காங்க அந்த ஏரியாவில்.
ஆ ஆ,
சம்பளம் அந்த வீட்டில் எவ்வளோ?
எங்கள் வீட்டு தான்.
போட்டானா?
ஆமாம் ஆமாம்.
அவர் உங்கள் அப்பா வந்து வர்றாரு.
ஆ, எங்கள் அப்பா. ஒரு வழியாக அண்ணன்ட்ட லிஃப்ட்டு கேட்டு வந்தாச்சு. அது வேறு யாரும் இல்லை, நம்ம தெரிஞ்ச அண்ணன். நல்ல வேளை அவர் வந்தாப்புல. இது வந்து கட்டுமாவடின்னு சொல்லக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்தில் கட்டுமாவடின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர். இது வந்து ராமேஸ்வரம் பஸ் வரும். அது அப்படி தான் பஸ் வரும். போய் அதுக்குள்ளேயும் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். காலையில் என்ன சாப்பிடல, மணி 10 மணியாக போகுது. பஸ் வந்துடுச்சு. ஒரு வழியாக பஸ்ஸில் ஏறிட்டேன். ஒரு வழியாக அங்கிட்டு இங்கிட்டும் லிஃப்ட்டு கேட்டு பஸ் ஏறி ஊருக்கு வந்தாச்சுங்க. இதுதான் நம்ம ஊர். இதுதான் நம்ம ஊர். அங்கே இப்போ அந்த இடத்த அதாவது நம்ம வீடியோவில் வந்து ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன் எதுக்காக ஊருக்கு போகிறேன்னு.
வருகிற 16ஆம் தேதி எல்லாம் வல்ல கண்ணபெருமானுக்கு பிறந்தநாள் விழா. அதாவது முல்லை நில மக்களோட குல தெய்வம்னு சொல்லலாம். அதாவது எம்பெருமான் கண்ணபெருமானுடைய பிறந்தநாள் விழா, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி விழா. அதுக்காக தாங்க ஊருக்கு வந்திருக்கேன். அதை முன்னிட்டு வந்து அதாவது 3 நாள், தொடர்ந்து 3 நாள் வெகு சிறப்பாக நம்ம சேனலில் வந்து பதிவு வந்து தொடர்ந்து போடப்படும். அதாவது திருவிழாவை பற்றி. இது என்ன திடல்னா, கிருஷ்ண ஜெயந்திக்கு முந்தின நாள், அதாவது 15ஆம் தேதி 15/8/2025 அன்னைக்குன்னு காலையில் 8 மணிக்கு வடமாடு மஞ்சு விரட்டு விழா இந்த மைதானத்தில் தான் நடக்கும். அதை உங்களுக்கு வந்து நேரலை செய்ய போகிறேன். நேரலையில் பங்கு வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு 8 மணி அளவுக்கு டான்னு வந்துட்டீங்கன்னா நேரலையில் வந்து ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த நாள் வந்து வழுக்கு மரம் ஏறுறது, வழுக்கு மரம் அந்த பவுண்டுக்கு உள்ளே நடக்கும். அதுவும் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து அடுத்த நாள் ரிலீஸ் ஆயிரும். அதுக்கு அடுத்த நாள் வந்து உரி அடிக்கிறது. இதே இடத்துல வந்து கண்ணபெருமான் வேடம் போட்டு உரி அடிக்கும் நிகழ்வும் நடக்கும். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. எல்லாம் வல்ல அந்த கண்ணபெருமானின் அருளும் ஆசியும் நம்ம பார்வையாளர்களுக்கு என்றைக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. மேலும் அனைத்து பார்வையாளர் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.